Hello friends, welcome to the Kanyakumari vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டான Halwa recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் மைதா, அரை கப் ரவை, இது ரெண்டையுமே சேர்த்து ஒரு மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரவையும் மைதாவும் ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம நல்லா கலந்து விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதோட இப்போ அதோட பாலை மட்டும் தனியாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி கூட ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மாவை சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிக்கலாம்.
இப்போ அல்வா நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே முந்திரியை தூவி விட்டுக்கலாம். முந்திரியை இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.